திமுக அரசிற்கு அதிமுக ஒருங்கிணைப்பாளர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளார்கள். திமுக அரசின் கடந்த 3 ஆண்டு கால ஆட்சி என்பது சோதனையின் மொத்த உருவமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. சொத்து வரி உயர்வு, பால் விலை உயர்வு, மின்கட்டண உயர்வு, வழிகாட்டி மதிப்பு உயர்வு, வாகன வரி உயர்வு, பதிவு கட்டண உயர்வு என பல கூடுதல் சுமைகளை மக்கள் மீது திமுக அரசு திணித்துக் கொண்டிருக்கிறது. இது போதாதென்று விலைவாசி உயர்வு விஷம் போல் ஏறிக்கொண்டிருக்கிறது. இந்த சுமைகளை எல்லாம் சுமந்து கொண்டு மக்கள் செய்வதறியாது விழிப்பிதுங்கி நிற்பதை பார்த்து நீங்கள் நலமா என்று கேட்பது முதல்வருக்கு நியாயமாக தெரிகிறதா? சட்டம் ஒழுங்கு சீரழிந்து கொண்டிருக்கிறது. திமுகவினரின் அராஜகம் கொடிக்கட்டி பறக்கிறது. போதைப் பொருட்களின் நடமாட்டம் தலைவிரித்தாடுகிறது. வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 4 லட்சம் அரசு காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்கின்றன. உள்ளாட்சி அமைப்புகளில் உள்ள பணியிடங்களை எல்லாம் வெளிமுகமை மூலம் நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் ஆண்டுதோறும் நடத்தப்படும் போட்டித் தேர்வுகள் உரிய எண்ணிக்கைக்கு ஏற்ப உரிய காலத்தில் நடத்தப்படவில்லை. முடிவுகளை அறிவிப்பதிலும் காலதாமதம். மொத்தத்தில் தமிழ்நாடு மக்களின் நிலைமை சோதனையில் நிறைந்ததாக காணப்படுகிறது. மாதம் ஒரு முறை மின்கட்டணம், பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு, கல்வி கட்டணம் ரத்து, நீட் தேர்வு ரத்து, எரிவாயு மானியம், ரேஷன் கடைகளில் 1 கிலோ கூடுதல் சர்க்கரை மற்றும் உளுத்தம்பருப்பு உள்ளிட்ட முக்கியமான மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. இடைநிலை ஆசிரியர்களுக்கான சம வேலைக்கு சம ஊதியம், அரசு மருத்துவர்களுக்கான ஊதிய உயர்வு மற்றும் பதவி உயர்வு குறித்து ஆணையை நடைமுறைப்படுத்துதல் போன்றவை நிறைவேற்றப்படவில்லை. அரசு ஊழியர்கள், அரசு போக்குவரத்து கழகங்களில் பணிபுரியும் ஊழியர்கள் என அனைவருமே போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு மக்கள் நிம்மதியாக வாழ்வது போலவும், விலைவாசி உயர்வு குறைந்துள்ளது போலவும், அனைவருக்கும் வேலைவாய்ப்பு அளிக்கப்பட்டது போலவும், கடன் சுமைகள் குறைக்கப்பட்டது போலவும் நினைத்து கொண்டு நீங்கள் நலமா திட்டத்தை திமுக அரசு அறிவித்திருப்பது எரிகின்ற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவது போல் அமைந்துள்ளது. தேர்தல் நேரத்தில் நீங்கள் நலமா திட்டத்தை ஆரம்பித்திருப்பது மக்களின் சோதனைகளை வேதனைகளை மறைக்க முயற்சிக்கும் செயலாகும். மீண்டும் மக்களை ஏமாற்றும் முயற்சியில் திமுக ஈடுபட்டுள்ளது. வருகின்ற தேர்தலில் திமுக அரசிற்கு மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என தனது அறிக்கையின் வாயிலாக கடுமையான கண்டனத்தை தெரிவித்துள்ளார் அதிமுக ஒருங்கிணைப்பாளர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள்.